Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு உருளைக்கிழங்கு பட்டாணி கிரேவி தாங்க. Aloo matar sabjiன்னு வாங்க இங்கெல்லாம், அதுதான் பண்ண போகிறோம். சரிங்களா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். நான் வந்து ஒரு மூணு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து இந்த மாதிரி ஒரு உருளைக்கிழங்கை எட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. சரிங்களா? மூணு உருளைக்கிழங்கு தான் மீடியம் சைஸ். இது ஒரு கிண்ணம் பட்டாணி எடுத்திருக்கேன், பச்சை பட்டாணி. இப்போ சீசன், இப்போ நிறைய உங்களுக்கு பச்சை பட்டாணி கிடைக்கும். அது வாங்கி உரித்து வச்சுருக்கேன் ஒரு கிண்ணம். சரிங்களா? இது வந்து கிராமில் வந்து இரநூத்தம்பது கிராம் இருக்குங்க. உருளைக்கிழங்கும் அவ்வளோதான் இருக்கும், இரநூறு இரநூத்தம்பது கிராம் இருக்குங்க. சரிங்களா? ஒரு நாலு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு மூணு எடுத்துக்கிறேன் குட்டி குட்டியாக. அதை வந்து கட் பண்ணி வச்சிட்டேன் அப்படி பொடிசாக. ரெண்டு பச்சை மிளகா, இந்த பச்சை மிளகா வந்து தக்காளி கூட அரைச்சிக்கலாம். சரி, இப்போ நம்ம பார்த்துக்கலாங்க. நான் குக்கர் வச்சிட்டேன், ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. குக்கரும் சூடாயிட்டு குக்கரில் தான் பண்ண போகிறேங்க. ஒரு ரெண்டு விசில் விட்டு ஆகிடும். தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ அதில் ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு துண்டு பட்டை, ஒரு நாலு கிராம்பு, ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாங்க. இது கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரட்டும், நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த தக்காளியை நம்ம அரைச்சிக்கலாங்க. ஒரு மூணு தக்காளி, இதுவும் நான் கிரேவி நல்லா வரணும்னு ஒரு மூணு தக்காளி எடுத்து வச்சுருக்கேங்க. ரெண்டு பச்சை மிளகா, பச்சை மிளகா தக்காளி எல்லாம் கட் பண்ணி போட்டு இதில் அரைச்சிக்கலாம். இதில் ஒரு நான் ஒரு ஏழு எட்டு முந்திரி, பாதி பாதி ஏழு எட்டு முந்திரி எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் போட்டு அரைச்சிக்கலாம். கிரேவி நல்லா சூப்பராக இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம இதை கட் பண்ணி போட்டு அரைச்சிட்டு வந்து காட்டுறேங்க. மூணு தக்காளி கட் பண்ணி போட்டேங்க, ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி போட்டேன். இப்போ முந்திரியும் போட்டுக்கலாம். சரிங்களா? ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாங்க. அது ஒரு செகண்ட் வதங்கட்டும். இப்போ மசாலாலாம் போட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுதுங்க. அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு டீஸ்பூன் தனியா பொடி.
இப்போ நம்ம அரைச்சி வச்ச தக்காளி, பச்சை மிளகா, முந்திரி அந்த பேஸ்ட்டும் போட்டுக்கலாங்க. நான் இதில் ஒரு அரை டீஸ்பூன் சிக்கன் மசாலா போடுறேங்க. நீங்கள் வேணும்னா கிச்சன் கிங் கூட போட்டுக்கலாம், சரிங்களா? நல்லாயிருக்கும். இதில் இது நல்லா கொஞ்சம் மசாலாலாம் சுருண்டு வரட்டுங்க நல்லா. அதுக்கப்புறம் நம்ம காய்கள்லாம் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு பட்டாணிலாம் சேர்த்துக்கலாம். இதுலேயே நம்ம ஒரு அரை டீஸ்பூன் கசூரி மெத்தி போட்டுக்கலாங்க. இந்த இந்த டைமில் போட்டோன்னா அது நல்லா வதங்கி வந்துடும் அதுவும், சரிங்களா? இப்போ மசாலா பாருங்கள் சுருண்டு வந்துடுத்து. சைட்லலாம் எண்ணெய் விட்டுட்டு பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சிடுத்து. நம்ம இப்போ உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். பட்டாணியும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு எப்போவுமே உங்களுக்கு ருசிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் எனக்கு தேவையான அளவு போட்டுக்கிறேங்க. இது சப்பாத்தி, ரைஸ், ஜீரா ரைஸ் அந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட்லாங்க. வெரைட்டி ரைஸ் கூட வச்சு சாப்பிட கூட நல்லாயிருக்கும், சரிங்களா? இப்போ உப்பு போட்டாச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். நான் தாளிக்கும் போது நாலு லவங்கம், நாலு பீஸு, ஒரு துண்டு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் போட்டு தாளிச்சிருக்கேங்க. அவ்வளோதான், சரிங்களா? மீதி மசாலாலாம் நம்ம சேர்த்துட்டோம். இப்போது வேண்டிய அளவு இதுக்கு தண்ணி விடலாம். சப்பாத்திக்கு கொஞ்சம் திக்காக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் திக்காக தான் வச்சுக்கிறேன். உங்களுக்கு தண்ணி எவ்வளோ வேணுமோ அந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துட்டு அவ்வளோதான், குக்கரை மூடிடலாங்க. ரெண்டு விசில் விட்டால் போதுங்க, வெந்துடும். உப்பு கரெக்டாக இருக்குது. மூடி ரெண்டு விசில் வந்த அப்புறம் பார்க்கலாங்க. ரெண்டு விசில் ரெண்டு விசில் அடிச்சிடுத்துங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் அது ஸ்டீமில் ரிலீஸ் ஆன அப்புறம் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ரிலீஸ் ஆகிடுத்துங்க, ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
பாருங்கள், சரியாக இருக்குது. நான் வச்ச தண்ணி திக்னஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குங்க. பிளேட்டிங் பண்ணி காமிச்சிடுறேன் உங்களுக்கு. ரெடி. இப்போ நம்ம கொத்தமல்லி கொத்தமல்லி தழை தூவிடலாங்க. பாருங்கள், நம்ம வச்ச தண்ணி கரெக்டாக இருந்தது பாருங்கள். திக்னஸ் பார்த்திங்களா, கரெக்டாக இருக்குது. அவ்வளோதாங்க, ரெடி. இது சப்பாத்தி கூட, ஜீரா ரைஸ் கூட, சாதத்தோட எல்லாம் சாப்பிட சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே ருசியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு, வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப பிடிக்குங்க. சப்பாத்தி கூட ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற Video உங்களுக்கு உடனே உடனே வரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.